தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து பிரதாப். nainativu nagapooshani amman ஆலயத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நாக விகாரை, அங்கே அதை தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
படகுல வந்து அதில் படகை விட்டுட்டு அப்படியே இந்த அப்படியே வழி இருக்குது, பாதை இருக்குது. இந்த பாதையால் வந்து அப்படியே இந்த நாக விகாரைக்கு வரலாம். இங்கே குறிப்பாக முதல் ஆதி காலத்தில் நாகர் என்ற தமிழின மக்கள்லாம் இங்கே அநேகம் காணப்பட்டிருந்தனர். அவர்கள் தங்களது வழிபாடாக நாக வழிபாட்டு தான் மேற்கொண்டவர். அது அப்படியே தான் இந்த இது நாய் நயினாதீவு நாகதீவு என்றெல்லாம் அழைக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏழு முகம் இருக்கிற ஒரு நாகப்பாம்பு படம் போட்ட ஒரு புத்தர் சிலை இருக்கு பாருங்க.
கோயிலில் காணப்படுற கேணி மாதிரியே அந்த ஒரு அமைப்பு. ஆனால் இந்த க படிகள்ன்ற அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுக்குள்ள நல்ல கலர் கலரான மீன்கள் எல்லாம் நிற்கிது பாருங்க. அதே மாதிரி எங்கள் சைட்டு புறங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாகப்படம் நாக உருவங்கள்லாம் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு வகையான வேறு அலங்கார மீனினங்கள் இருக்குது. சிங்கத்தின் உருவ அமைப்பு காணப்படுது.
அங்கால பக்கம் கடல் காற்று அடிக்கிறது நல்லா சூப்பராக இருக்குது. மனம் குழப்பமாக இருக்கிற நேரம் இங்கே வந்துட்டு போனால் ஒரு மனம் அமைதியாக இருக்கும். அவ்வளோ அமைதியான இடமா இருக்குது. சுற்றி வர கடல் பக்கம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் இந்த பாதை, அதாவது படகுல வர்ற பாதை பார்த்தீங்களா, இதான் அந்த படகுலேருந்து வர்ற பாதை. அதில் சுவத்த பழம் அப்படி வாய்ச்சிருக்கு.
பாம்புகளை கூப்பிட்றதுக்கு அந்த மகுடி வாசிப்பினோம். அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மகுடி மாதிரி தான் ஒரு சவுண்டுகள் கேட்கும் பாருங்க. இங்கால பூசைகள் செய்யக்க அந்த சவுண்டுகள்லாம் இங்கால கேட்கப்படுது. இரண்டா இது நாக வழிபாடு இடம் என்றபடியாக அந்த மகுடி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த வீதியின் இரண்டு பக்கமும் இந்த வழிபாட்டு தலம் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் சுவர்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாக பாம்புகள் உருவங்கள்லாம் இருக்குது ஃபுல்லாக.
முன்ன முன்னான அமைப்பு பாருங்க, யானை படம் போட்டு நடுவுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி, மூன்று யானையும் நடுவுக்குள்ள ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நல்ல அமைப்பு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு நாகம், ரெண்டு நாகம் நாக்க நீட்டினபடி அந்த புலவட்ட நாக்குன்னு சொல்லுவாங்க, இதுதான் இது. இந்த புலவட்ட நா நாக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கத்தின் அமைப்பு இருக்குது. அதாவது பாயை திறந்து பல்ல காட்டி கொண்டு இருக்குது. அது சுவத்த கண். அது மாதிரி இது ஒரு தங்க கலரில் நான் மினுங்குற மாதிரி ஒரு கலர் அடிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெளியே என்றெல்லாம் போட்டு போர்ட் போட்டு காட்டுது. இந்த ரோட்டெல்லாம் அப்படியே நேராக போனால் nainativu nagapooshani amman ஆலயத்துக்கு போகலாம். வெளியில நின்று பார்க்கவே அந்த புத்தட்ட சிலைகள் எல்லாமே தெரியுது. அந்த கண்ணாடி பாக்ஸுக்கு கடந்து பாருங்க எல்லாம் புத்தட்ட சிலைகள் தெரியுது. அந்த இன்னும் கணக்கு சிலைகள் இருக்குது உள்ளுக்க. உள்ளுக்க போய் தான் பார்க்க போகிறோம்.
இல்லை பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் அந்த குப்பை தொட்டிகள் மாதிரி போட்டு, அதாவது கஞ்சல்கள் இந்த ஆலயங்களில் போடக்கூடாதுன்ற காரணத்துக்கால அங்கே குப்பை தொட்டியெல்லாம் வச்சு ஒரு நீட்டாக இருக்குது பாருங்க. முன்னுக்கு அந்த பௌத்த கோயிலில் இருக்கும், அதுக்கு என்ன பேருன்னு தெரியலை, அதெல்லாம் இருக்குது.
மீனிக்குது.
சரி, நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே ஒரு கிணறு இருக்குது. அதே மாதிரி சிலைகள் இருக்குது பாருங்க. இது ஒரு வீடு இருக்குது, மேல் மாடி வீடு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகழகான செடிகள் எல்லாம் நட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நடுக்கு ஒரு மரம், அதை சுற்றி பாருங்க எல்லாம் எல்லாம் டிசைன் டிசைன். ஸோ இங்கேயும் ஒரு சிலை இருக்குது. சந்திரவட்டக்கல், பாம்பு, மணி இந்த அமைப்பெல்லாம் இருக்குது பாருங்க மேலே. அதே மாதிரி அங்கால பக்கம் பாருங்க ஒரு அழகான மரமெல்லாம் வளர்த்து நல்ல வடிவான கலர் கலர் பூ. ஸோ இதுவும் ஒரு சிலை தான். அதான் நான் வெளியிலண்டு பார்த்த சிலை. இதுக்குள்ளே ஒரு புத்தர் சிலை இருக்குது. ஓகே, இதுலேயும் பாம்பு அமைப்பு இருக்குது மேலே. பார்த்தீங்கன்னா அங்காலேயும் ஒரு பட்டிக்கை புத்தர் சிலை இருக்குது. இங்கால ஒரு என்ன இது ஏதோ ஒரு ரெண்டு, அது அங்கட குத்து விளக்குன்னு சொல்லினோம், அதே மாதிரி ஒரு அமைப்பு. இங்காலையும் பார்த்தீங்கன்னா கணக்கு சிலைகள் இருக்குது. அது புத்தர் அந்த ஒளிமிரண்டு ஆசீர்வதிக்கிற மாதிரி கையை காட்டி. இங்கே கூடுதலாக சிங்கள மக்கள்லாம் வருவினம், தமிழாக்களும் வருவினம். இடைக்கிட சும்மா பார்த்துட்டு புது இடங்கள் பார்க்குறாண்டா விருப்பம் தானே வந்து பார்த்துட்டு போயினோம். அதே மாதிரி இந்த வர்றாக்கள் இங்கே அந்த கை கையில் பூக்கள் கொண்டு வரினோம். அதாவது முன்னுக்கு அந்த ஏறுறதுக்கு அந்த கட்டுவான்லேயே ஏறுறதுக்கு முன்னுக்கு அங்கே பூக்கள் விற்பாங்களா, அதை வாங்கி கொண்டு வருவினோம். வந்து இங்கே வச்சுட்டு கும்பிடுவினோம். கும்பிட்டாவாம் அது நினைச்சதெல்லாம் நடக்குமாம்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாலைகள் எல்லாம் போட்டு அந்த பூஜை உபகரணங்கள் எல்லாம் இருக்குது. இந்த கண்ணாடி பட்டிக்குள்ளே க பல்வேறு விலங்குகள் என்ற உருவங்கள் பதிச்ச இது இருக்குது பாருங்க. அப்படியே எங்களை பகுதியில் பாருங்க, இது என்ன கூடைகள், அதாவது என்ன தென்னோலியா பனை ஓலியா தெரியல, அதால் பின்னப்பட்ட ஓவிய ஓவியங்கள்லாம் இந்த கீறி இருக்குது. ஸோ அழகாக இருக்குது பார்க்க ரொம்ப. இது பார்த்தீங்கன்னா சங்கமித்த கீழே கொண்டு வர்ற வெள்ளரசு மர கீழே கொண்டு வர்ற ஓவியம். அந்த தூராண்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ஓவியங்கள் ரெண்டு ஓவியங்கள் வரைஞ்சி இருக்கு.
ஸோ உள்ளுக்க பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டு கலரில் மேலே இந்த முடியை பார்த்தா கோல்டு கலர் சும்மா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மாதிரி முடி எல்லாம் தங்க கலர்லாம் இருக்குது. கிட்ட போய் காட்டுறாங்க. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா கணக்க சுவர் ஓவியங்கள்லாம் கூடுதலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சிலைகளுக்கு மேலே பாருங்க, ஒரு எவ்வளோ அழகாக ரொம்ப கணக்க சுவர் ஓவியங்கள் வரைஞ்சிருக்கணும். அதிலும் அந்த இந்த வழிபாட்டு தலம் ஃபுல்லாக எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி கணக்கு பேர்லாம் சுவர் ஓவியம் இருக்குது. அந்த பேர்லாம் எனக்கு தெரியலை. ஃபுல்லாக சிங்கள இடத்துலேருந்து எழுதி தான் கிடக்கு. இது பிக்குமேர் என்ற படம் போட்டிருக்கு. இதில் ஒரு பெரிய யானை என்ற ஒரு சிலை அமைச்சிருக்கு. அந்த சிலைக்கு கீழே தண்ணி பாருங்க, அதில் ஒரு தண்ணி ஓடுற மாதிரி ஒரு செட்டப்பு. அப்படியே கணக்கு இடம் இருக்குது. இங்கே சுற்றி வர பார்த்தாலே இன்றைக்கு நேரம் போயிடும். இதில் ஒரு வெள்ளரசு மரமா ஒரு மரம்.